மணல் குவாரி அமைத்து தரக்கோரி மாட்டு வண்டிகள் உடன் மாட்டு வண்டி உரிமையாளர்கள் காத்திருப்பு போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு 100க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் உடன் மாட்டு வண்டி உரிமையாளர்கள் காத்திருப்பு போராட்டம். கடந்த 2022ஆம் ஆண்டு பிராத்தனி வட்டத்தில் உள்ள ஆவுடையார் கோவில் அருகே மணல் குவாரி அமைத்து தருவதாக அரசு உத்தரவு அளித்தது. ஆனால் இதுவரை மணல் குவாரி அமைத்து தரவில்லை. கடந்த 2 மாதங்களாக மணல் குவாரி இல்லாமல் மாட்டு வண்டி உரிமையாளர்கள் மிகுந்த சிரமத்துடன் இருந்தனர். மாடுகளுக்கு தின்பண்டம் வாங்க முடியவில்லை என்று மிகுந்த சிரமத்துடன் உள்ளோம். அதனால் அரசு உடனடியாக தலையிட்டு ஆவுடையார் கோவில் அருகே மணல் குவாரி அமைத்து தர வேண்டும் என்று தற்பொழுது உள்ள கொடூர வெயிலில் மாடுகளுடன் மாட்டு வண்டி உரிமையாளர்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்துகின்றனர். அரசு மணல் குவாரி அமைத்து தரும் வரை நாங்கள் காத்திருப்பு போராட்டத்தில் தான் இருப்போம் என்று கூறுகின்றனர்.
தொழிலாளர்களுக்கு மணல் குவாரி அமைத்து தருவோம்னு சொல்லி தமிழக அரசாங்கம் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்திருந்தது இந்த தொழிலாளர்களுக்கு. ஆனால் இதுவரைக்கும் அந்த இடத்துல மணல் குவாரி அமைத்து தரவில்லை. ஆனால் அதற்கான ஆயத்த வேலைகள் எல்லாம் நிறைவடைந்து விட்டு இப்போ கேட்டால் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலேருந்து இன்னும் எங்களுக்கு தகவல் வரலைன்னு சொல்லிக்கிட்டே இதே 3 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு உடனடியாக அந்த இடத்துல மணல் குவாரி அமைத்து தரணும். அந்த மணல் குவாரி அமைத்து தரும் வரை இந்த மாட்டு வண்டி தொழிலாளர்கள் இன்றைக்கு மாட்டு வண்டியுடன் வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருக்கின்ற போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். உடனடியாக தமிழக அரசாங்கம் எங்களுக்கு அந்த இடத்துல மணல் குவாரி அமைத்து தர வேண்டும் என்று மாட்டு வண்டி தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பேர்?
என் பேர் சி சுப்பிரமணியன்.
ம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் தாலுக்கா பிராந்தனி வருவாய் கிராமத்தில் எங்களுக்கு 2022 மணல் குவாரி அமைக்கிறதுக்கு உத்தரவாதம் அளித்தாங்க பிடபிள்யூலேருந்து. ஆனால் பல காரணங்களை சொல்லி இதுவரையிலும் அமைத்து தரவில்லை. 2023 12வது மாதம் இறுதிக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக மணல் குவாரி அமைச்சு தரப்போகிறோம்னு உத்தரவாதம் கொடுத்து கையெழுத்திட்டு கொடுத்தாங்க. ஆனால் இதுவரையிலும் நடக்கவில்லை. அதனால் எங்களுடைய கோரிக்கையை வந்து எங்களுக்கு உடனடியாக மணல் குவாரி வேணும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கைக்காக இன்றைக்கு 12/3/24 அன்று நூற்றுக்கணக்கான மாட்டு வண்டிகளுக்கு மேலாக வந்து இங்கே காத்திருப்பு போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இந்த காத்திருப்பு போராட்டம் எங்களுக்கு குவாரி கிடைக்கும் வரை தொடர்ந்து நடைபெறும். குவாரி கிடைக்கும் எப்போ எந்த ஆர்டர் எங்களுக்கு எப்போ போடுறாலும் இந்த தேதியில் நீங்கள் மணல் அள்ளலாம் என்ற உத்தரவாதம் கொடுத்தால் நாங்கள் போராட்டத்தை கலைப்போம். இல்லை என்றால் எங்களுக்கு குவாரி அமைத்து தரும் வரை போராட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
அதிகாரி யாரும் பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்களா?
அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு இதுவரையில் அழைக்கவில்லை. மாடு எல்லாம் வெயிலில் ஒரு கொடுமையான வெயிலில் கிடக்கின்றது. அதிகாரிகள் யாரும் எங்களை கண்டுகொள்ளவில்லை.
உங்கள் பேர்?
என் பேர் சந்தானம் என்கின்ற சந்தானசாமி. நான் வந்து மாட்டு வண்டி சங்க தலைவர், சிஐடியினுடைய மாவட்ட துணைத் தலைவராக இருக்கேன்.